இன்றிரவு வானத்தில் அற்புதமான தருணம் தொடங்குகிறது. ஆம், பகுதி Chandra grahanam இன்று இரவு 9:57 தெளிவாக தோன்றத் தொடங்குகிறது. நிலாவின் ஓரத்தில் கரும் நிழல் படர்ந்து மெதுவாக சிவப்பு நிற நிலாவாக மாறும். பின்னர் 11:11 முதல் 12:22 வரை முழு கிரகணம் நிகழும். உச்சம் 11:41 காணப்படும். மொத்த நிகழ்ச்சி அதிகாலை 2:25 நிறைவடையும். இயற்கையின் அற்புத காட்சியை காணும் அதிசய வாய்ப்பு இன்று நமக்கு கிட்டியுள்ளது. Moon and star.
Kanyakumari மாவட்டம் குளச்சலில் பொதுமக்களை தாக்கிய போதை ஆசாமிகள் போலீஸ் வாகனத்தில் ஏற மறுத்து வாக்குவாதம் செய்தனர். அங்கிருந்த தனியார் பள்ளி அருகே பைக்கில் சென்ற ஒருவரை வம்பிழுத்து தாக்கிய போதை ஆசாமிகள் தட்டிக் கேட்டவர்களையும் ஆபாசமாக பேசியதாக கூறப்படுகிறது.